நாகர்கோவிலில் சிறுமியை பலாத்காரம் செய்த வழக்கில் வாலிபருக்கு 20 ஆண்டுகள் சிறை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி அருகே உள்ள புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சகாய அஜின், வயது 31. இவர் ஒரு 15 வயது சிறுமியிடம் நண்பராக பழகியுள்ளார். பின்னர் இந்த பழக்கத்தை பயன்படுத்திக் கொண்டு கடந்த 2016ஆம் ஆண்டு சிறுமியின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அவரை பலவந்தப்படுத்தி பலாத்காரம் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் வேறு ஊருக்கு சென்றனர். உடனே சகாய அஜிந்த் சிறுமியை அங்கிருந்து கடத்தி வந்து தனது வீட்டின் மாடியில் அடைத்து வைத்து 2 முறை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பிறகு சிறுமியை அடித்து உதைத்ததோடு வீட்டின் மொட்டை மாடியில் இருந்து கீழே தள்ளிக் கொல்ல முயன்றுள்ளார். இதையறிந்த சகாய அஜிந்தின் உறவுக்கார பெண் ஒருவர் அந்த சிறுமியை காப்பாற்றி அவருடைய உறவினர் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். மேலும் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமி நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் கடந்த 2017ஆம் ஆண்டு அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த கண்மணி வழக்கு பதிவு செய்து சகாய அஜிந்தை கைது செய்தார். இது தொடர்பான வழக்கு நாகர்கோவிலில் உள்ள போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி நேற்று சகாய அஜிந்தை குற்றவாளி என அறிவித்தார். அவருக்கு 6 பிரிவுகளில் அதிகபட்சமாக 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 33,000 அபராதமும் விதிக்கப்பட்டது.